கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டா என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் satsang. என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். சிவராத்திரிக்கு நான் இவ்வளோ நாளாக மூச்சு இதெல்லாம் வேஸ்ட்டாக, நான் என்ன வாழ்க்கையே வாழ்க்கையே வேஸ்ட்டு தான். எத்தனை பிறவியை நீ எடுத்திருந்தாலுமே அத்தனை பிறவியுமே வேஸ்ட்டு தான். நீங்கள் உண்மை புரியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் பாவம் தான், கோவிந்தா கோவிந்தா தான். நீங்கள் எத்தனை ஜென்மம் நீங்கள் எடுத்திருந்தாலுமே வேஸ்ட்டு தான். ஒரு உண்மை உங்களுக்கு புரியுற வரைக்கும் நீங்கள் எத்தனை பிறவி எடுத்திருந்தாலும் என்னதான் வீண் தான். வானாலே எல்லாம் வீணாலாய் வருத்தத்தோடு கழிப்பது ஏன்? மகிழ்ச்சியும் கொண்டாட்டமும் பிறப்புரிமை புரியாமலே நீ போய் விடுவாய். வருவாய் தருணம் இதுவே அழைக்கின்றாரே சிவயோகி யோக குடிலுக்கு. நான் தான் கூப்பிட்டு வச்சு கும்மி வச்சு சொல்லி அனுப்புறேன். சிவராசியில் கும்மி வச்சுட்டா மட்டும் போயிடுவேன் நான் மேலே புஸ்குன்னு. கோவிந்தா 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 சொன்னா போக போறியா? சிரித்துட்டு சொன்னா போக போறியா? இல்லை என்ன சொன்னா போக போறியா? வா இங்க சிங்கம் இங்க கர்ஜிக்குது, வா நீ ஒரு சிங்கமாக தான் வந்து என்ன பண்ண தெரிஞ்சுன்னு போ. கமாண்ட் ஏஜென்சிலாம் ஒன்றும் பண்ண முடியாது. நான் கோவிந்தான்னு திடீர்னு வேற எதனா சொல்லுவேன், நீ தான் டென்ஷன் ஆகிடுவேன். ம் இதுக்கு பிரிட்டி வேர்சி எல்லாம் கேஸும் போட முடியாது. ஆனால் நான் மீனிங்கு கோவிந்தாவுக்கு வேற வச்சு தான் சொல்லுங்கிறேன். ம் பக்கா. ம் ம் உயிர் எழுத்து. ம் எத்தனாவது எழுத்து? பதினோராவது லெட்ரு ப்ளஸ் மெய் எழுத்து தகர ஒற்று ஆல்மா தகர ஆ. அதைத்தான் நான் கோவிந்தான்றேன். என்ன பண்ணல சிவராத்திரிக்கு வேஸ்ட்டுன்னா என்ன பண்றது? வேஸ்ட்டு தான் எல்லாமே. எப்போ உங்களுக்கு லாபமா மாறும்? உண்மை புரிஞ்சுனீங்கன்னா வேஸ்ட்டுன்னு சொல்ற கணமே நீங்க வந்து ஏதோ ஒன்று அனுபவிச்சிட்டீங்க. பரவாயில்ல, இனி என்னாச்சு என்னாச்சே தெரிஞ்சிச்சு, தேவையில்லாமல் என்ன பண்ணியிருந்தான். வேஸ்ட்டுன்னு சொல்ல முடியாது சிவராத்திரிக்கு. சிவராத்திரியில் போய் வேலை முச்சவன்லாம் இருப்பான். சி ஸ்பாட்டே வந்தது சிவராத்திரி சேரும்போது. ஓ நான் பொய் தான் சொல்றேன், நீங்க உண்மை நினைச்சீங்கன்னா அது உங்க சொந்த பிரச்சனை. சிவராத்திரின்னு பொய் சொல்லிட்டு ஒரு பொம்பளை என்கிட்ட வந்தா, பொய் தான் சொல்றேன், நீங்க உண்மைனே நினைச்சீங்க. ஏன்னா வீட்டுல என்ன சொல்லிட்டு வெளியே போக முடியும்?
இப்போ சிவராத்திரி வேஸ்டா உங்களுக்கு? பயன்படுத்தினு உங்களுக்குலாம்? பாவங்கள் பல செய்தேன் பல ராத்திரி, அதன் பலன் கண்டேன் உனை கண்ட முதல் ராத்திரி நவராத்திரி. பொம்பளைக்கு ஒன்பது ராத்திரி, ஆம்பளைக்கு ஒரே ராத்திரி சிவராத்திரி தான். சிவராத்திரி வேஸ்ட்டுன்னு யார் சொல்ல முடியும்? நான் சொல்ல மாட்டேன். அதை அனுபவிச்சு உங்களுக்கு தெரியும். நம்ம இப்போ வேஸ்ட்டுன்னு வச்சுங்க, கமெண்ட் எழுதுவோம், அது எப்படி வேஸ்ட்டு, நான் அப்போ தான் போய் ரீட்டாவை பார்த்துட்டு வந்தேன்னுவான். இப்போ சிவராத்திரி வேஸ்ட்டா சார்? நான் சிவராத்திரி சிவராத்திரிக்கு ஒரு வேலை முடிக்கிறேன்னுவான், என்ன பண்ண முடியும்? ஞானம் மஞ்சனோ இல்லையோ சார், ஞானாம்பிகா வச்சு அடைஞ்சேன்னுவான், வேஸ்ட்டா? அதனால் நம்ம வந்து யாருக்கும் என்ன பண்ண முடியாது. நீங்கள் நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க, ஐயோ இவ்வளோ நாள், ஆமாம் வானால் வீணாக தான் போயினுக்குது உங்களுக்கு. நீங்கள் உங்களை அறிந்து கொள்ளாத எல்லா கணமும் வீண் தான். காலத்தை விரயம் பண்ணுகிறீங்க, ஒன்றுமே இல்லை. இது தமாசு, ஒரு சொப்பாட்டம் ஆடுனுங்கிறோம் நம்ம, கொண்டாட்டமாக ஆடுங்கன்ற நான், தப்பு கிடையாது. துக்கத்தோட ஏன் ஆடுனுங்கிறீங்க? ஆ அழுதுனே ஏன் ஆடுறேன்ற நான், அழுகணி ஆட்டம் ஆடுற. இங்கே பாரு, பன்னெண்டு வயசுலேருந்து ஒரே கஷ்டப்பட்டு இருந்துக்கிறான் ஆள். ஆனால் ஒழுங்கு முறையெல்லாம் வந்துட்டுக்குது. பன்னெண்டு வயசுல இந்த மாதிரி இருந்துக்கிறான், முடி வேதனை போட்டு வெளியே போயிட்டு இருக்குது. ஆமாம், கோவிந்தா இவனை கூட இருந்தால் நம்ம மரியாதையே இருக்காது. முடிக்கு அறிவு வந்து என்ன ஆயிடுச்சே, ஐயோ ஐயோ இவன் எப்போ பார்த்தாலும் என்ன பண்ணே இருப்பான், கஷ்டப்பட்டுக்கிறான், மீசை கூட கொட்டுற இன்னும் கொஞ்ச நேரத்தில். கஷ்டப்படாதீங்க, வாழ்க்கை அப்படி இல்லை. சிவராத்திரி போயிடுச்சு, அதெல்லாம் வேஸ்ட்டு. நாம வேஸ்ட்டு தான், என்ன பண்ணுறது? உங்கள் மதம் உங்களுக்கு வேஸ்ட்டு. நான் நிறைய காலம் சொல்லுங்கிறேன், ஏன் வேஸ்ட்டு அது? அதெல்லாம் கிடையாது. அங்கே அந்த மதத்தில் அதுக்குது ஜாதிக்குது மட்டக்குது, கோவிந்தா கோவிந்தா, நாங்கள் திடீர்னு கோவிந்தானுவோம். வேற அந்த மதத்துலாம் போய் இப்படி சொல்ல முடியுமா? பாரு, சொல்ல முடியுமா? சொல்லவே முடியாது. அதனால் சிவராத்திரி வேஸ்டானா பயன்படுத்திக்கிற விதத்தை பொறுத்து இருக்குது.
நல்லா ஸ்வீட்லாம் சாப்பிட்டேன். வார வாரம் பூஜை ஸ்வீட் கொடுப்பாங்க.
ஆ சரி, ஃபஸ்ட்டு வீட்டில் அதுதான் இல்லை. இப்போ கூட சிவராத்திரின்னு ஒரு காரணம் சொல்லி வீட்டை விட்டு வெளியே போகலாம். ஆமாம், ஓ ஒய் ஓ ஆப்பை போட்டு எங்கன்னா ரூம் எடுத்து தங்கிட்டு போயிடலாம். நானே உங்களுக்கு டிக்ளேர் பண்ணி சொல்லி கொடுக்குறேன். அப்டேட்டடு ஓ ஒய் ஓ அப்படின்னு ஒரு ஆப் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோ. சிவராத்திரி புக் பண்ணு. ஆமாம், வீட்டில் என்ன சொல்லு சிவராத்திரின்னு. ஃபோட்டோகிராஃபரு இப்போல்லாம் நிறைய எடிட்டிங் ஆப்பெல்லாம் வந்துச்சு. நீ என்ன பண்ண, அங்கே அங்கே அந்த ஈசா யோகா லிங்கெல்லாம் வந்து எங்கே வேணா இருக்கும், அதில் நீ ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ, போட்டுரு, ஒய்வோல ரூமில் போய் போட்டுரு. அம்மா எப்படி சிவராத்திரி வேஸ்ட்டுன்னு நான் பார்க்குறேன் சொல்லு. எத்தனை பேருக்கு இந்த ஆப்பு தெரியும்? இப்போ எல்லாம் தேடுவான், ஐயோ ஐயோ ப்ரொமோட் பண்ணுறேன். ம் ரூம் கிடைக்கலன்னாக்கா நான் கண்டிப்பாக என் வயசு பதினேழு பதினெட்டு வயசுல இது மாதிரிலாம் ஓய்வோ ஆப்பெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோ, இங்கே வந்தே இருக்க முடியாது.
பாட்டு என்ன மாதிரி பாட்டு? எத்தனை பெண்களை கடந்திருப்பேன். நான் தான் வைத்தறிச்சல் இவங்களுக்கு கோவிந்தா கோவிந்தான் ஆயிடுறாங்க. புரிஞ்சிச்சா? சிவராத்திரி வேஸ்டா? ஆ ஓகே. நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.